யத்ர யத்ர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்த காஞ்சலீம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதிம் நமத இராட்சசாந்தகம் எங்கெல்லாம் ராமரை துதித்து பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் கூப்பிய கரங்களோடும் ஆனந்த கண்ணீர் சொரியும் கண்களோடும் இருப்பார் ஹனுமார் இராட்சசர்களுக்கு முடிவுகட்டும் அந்த மாருதியை வணங்குகிறேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்கள் தீபிகா அருண் என்ன குழந்தைங்களா போன பகுதியில் இந்திரஜித் ஹனுமாரை கட்டி ராவணனோட சபா மண்டபத்துக்கு இழுத்துக்கிட்டு போனதையும் அங்கே அவர் ராவணனை பார்த்து பேச ஆரம்பிச்சதையும் சொன்னோம் இல்லையா ஹனுமார் தொடர்ந்து ராவணன் கிட்டே பேசுகிறாரு ஏ ராவணா உன் சகோதரன் மாதிரியான வானர ராஜா சுக்ரீவனோட தூதனை நான் இங்கே வந்திருக்கேன் உன்ன சந்திச்சு உன்னோட நலத்தை விசாரிக்க சொன்னாரு ராஜா சுக்ரீவன் வாயு ஹனுமான் அப்படின்னு தன் அறிமுகம் பண்ணிக்கிட்டாரு ஹனுமர் அப்புறம் தொடர்ந்து அயோத்தி மன்னர் தசரதரோட புத்திரர் ராமர் தன் நாட்டை திறந்து தன் மனைவியான மகள் சீதையோடையும் தம்பி லக்ஷ்மணன் கூடவும் காட்டுக்கு வந்தது சீத்த தொலைஞ்சு போனது ராமர் சீத்தையை தேடிக்கிட்டு போறப்போ ருஷ்யமுக்கமலையில சுக்ரீவனை நட்பாக்கிக்கிட்டது அவர் ராவணனுக்கு ஏற்கனவே நண்பனான வாலிய ஒத்த அம்பை விட்டு அடித்து கொன்னது சுக்ரீவனை வானர ராஜாவாக்கினது சுக்ரீவன் ராமருக்கு உதவுறதுக்காக தன்னோட வானர சேனையை நாலா திசையிலையும் அனுப்பி சீதையை தேட சொன்னது அப்படி தான் லங்கைக்கு வந்து சேர்ந்து சீதையை பார்த்ததுன்னு எல்லாத்தையும் கம்பீரமா சுருக்கமாக சொன்னாரு ஹனுமார் ராட்சசர்களின் மன்னா நீ எப்பேற்பட்ட தவம் பண்ணினவனும் எப்பேற்பட்ட செல்வத்துக்கு அதிபதினும் எனக்கு தெரியும் நீ வேத சாஸ்திரங்களை எல்லாம் நல்லா படித்த ஒரு மகா புத்திசாலியும் கூட எவ்வளவோ விஷயம் தெரிஞ்ச நீ ஒரு காலும் அதர்மமான காரியங்களில் ஈடுபடக்கூடாது அப்படி பண்ணி ராமரோட கோபத்துக்கு ஆளாயிட்டா அவர் என்ன அவர் தம்பி லக்ஷ்மணன் விடுற ஒரு பானத்துக்கு முன்னாடி கூட உன்னால் உசுரை பிடிச்சிட்டு நிற்க முடியாது மூணு உலகத்திலையும் ராமரை பகச்சிக்கிட்டு எவனும் நிம்மதியாக உயிர் வாழ முடியாது ராமணா நான் சீதையை சந்திச்சாச்சு அவ எத்தனை வேதனையிலையும் துக்கத்திலையும் கோபத்திலையும் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு சீதை யாருன்னு தெரியாம நீ அவளை அடையலாம்னு நினைச்சிட்டு இருக்க பயங்கரமான விஷம் உள்ள ஒரு அஞ்சு தலை பாம்பை பிடிச்சிக்கிட்டு வந்த மாதிரி இருக்கும் உன் நிலமை அவளை உன்னால் ஒரு நாளும் அடையவும் முடியாது கொன்று தின்னவும் முடியாது அப்படி தின்னா பயங்கர விஷத்தை சாப்பாட்டில் கலந்து சாப்பிடுற மாதிரி தான் வானுலக அசுரர்களாலையும் கூட அதை ஜெரிச்சிக்க முடியாது கடவுள் உனக்கு கொடுத்துருக்கிற நீண்ட ஆயுளை நீ அனாவசியமாக குறுக்கிக்காத தேவர்களாலையும் அசுரர்களாலையும் கூட உன்னை கொல்ல முடியாதுன்னு நீ நினச்சிட்டு இருந்தனா அது தப்பு சுக்ரீவன் தேவனும் கிடையாது அசுரனும் கிடையாது தெரியும்ல அவனே உன் அழிக்கக்கூடியவன்தான் ராமர் கூட வேண்டாம் நீ செஞ்ச புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி செல்வங்களும் சுகபோகங்களும் வெற்றிகளையும் நீ அனுபவிச்சாச்சு இனி நீ செஞ்ச பாவங்களோட பலனை அனுபவிக்க போற காலம் வந்தாச்சு தண்டகாரண்யத்தில் ஆயிரக்கணக்கான ராட்சசர்களை ராமர் கொன்று அழித்ததும் உனக்கு தெரியும் எப்பேற்பட்ட பராக்கிரமசாலியாக இருந்த வாலியை ராமர் ஒரே ஒரு அம்பால் அடித்து கொன்னது உனக்கு தெரியும் இனி நீ உன்னோட உசுரை காப்பாற்றிக்க என்ன செய்யணும்னு யோசிக்கிறது நல்லது நான் நினச்சா ஒத்த ஆளாக உன்னோட அத்தனை யானைப்படையையும் குதிரைப்படையையும் இந்த லங்கா புரியையும் மொத்தமாக அழிச்சிருவேன் ஆனால் ராமரோட உத்தேசம் அது இல்லை அவர் வானர சேனையோட இங்கே படையெடுத்து வந்து உன்னை நிர்மூலமாக்க போகிறார் சீதையோட கோபத்தால் இந்த லங்கா புரி பற்றி ஏரிய போகிறத நீ சீக்கிரமே பார்க்க போகிற அப்படின்னு சொல்லி முடித்தார் ஹனுமார் குழந்தைங்களா இதெல்லாம் ராவணனோட மண்டையில் ஏறுமா என்ன ஒரு நாளும் ஏறாது அவனுக்கு அனுமார் பேசுனதை கேட்டு பயங்கரமா கோவம் வந்து உடனே இந்த வானரத்தை கொன்னு போடுங்க அப்படின்னு கூச்சல் போட்டான் அப்போ அந்த சபையில இருந்த ராவணனோட தம்பி விபீஷணன் ரொம்பவே தர்மம் தெரிஞ்சவன் அவன் மெதுவா எழுந்து பணிவான குரல்ல ராவணன் கிட்ட சொன்னான் ராட்சசர்களோட மன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க கொஞ்சம் உங்க கோவத்தை தணிச்சுக்கங்க ராஜ தர்மத்தின்படி படி தூதனா வந்த ஒருத்தனை ஒரு நாளும் கொல்லக்கூடாது உங்களுக்கு தெரியாத தர்மம் இல்ல அப்படின்னாரு ராவணனுக்கு கோபம் ஒன்றும் அடங்கல நீ சும்மா விபீஷணா பாவக்காரியம் செஞ்சவங்கள கொல்றது தர்மம் தான் இந்த வானரம் பாவ காரியம் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னான் மன்னா இந்த வானரம் அடாத காரியம் எல்லாம் பண்ணியிருக்குன்னு நானும் ஒத்துக்கிறேன் ஆனாலும் தூதனை கொல்றது தர்மம் இல்ல இது செஞ்ச தப்புக்கு நம்ம வேற தண்டனை கொடுத்து உசுரோட அனுப்பிச்சிடலாம் அப்படின்னா விபீஷணன் ராவணனும் கொஞ்சம் யோசித்தான் அப்புறம் விபீஷணா நீ சொல்றது சரிதான் இந்த குரங்குக்கு ஒரு நல்ல தண்டனை கொடுப்போம் குரங்குக்கு ரொம்பவும் பிரியமான உறுப்பு அதோட வால் தான் அதனால இதோட வால்ல நெருப்ப கொளுத்து எரிய விட்டு இதை துரத்திடுங்க அப்படின்னு கட்டளையிட்டான் என்ன அங்க யாரோ உங்களில் ஒருத்தர் ஏதோ ஒன்று என்கிட்ட கேட்க ஆசைப்படுற மாதிரி தெரியுதே ஓ தெரிஞ்சிருச்சு தெரிஞ்சிருச்சு ராவணன் தன்னை பார்க்க வந்த தூதனான ஹனுமாருக்கு உட்கார ஆசனம் எதுவும் தராததுனால ஹனுமான தன்னோட வாலை இன்னும் இன்னும் நீளமாக்கி அதை சுருட்டி சுருட்டி ஒரு பெரிய ஆசனம் மாதிரி ஆக்கி ராவணனோட சிம்மாசனத்தை விட ஒசரமா பண்ணிக்கிட்டு அதுல கால் மேல கால் போட்டு கம்பீரமா உட்காந்து பேசினாரு தானே கதையில வரும் அதை ஏன் நீங்க சொல்லாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு தானே கேட்கறீங்க சரிதா குழந்தைங்களா நான் உங்களுக்கு சொல்றது மூலக்கதையான வால்மீகி ராமாயணம் அதில் இந்த மாதிரி எதுவும் சொல்லலை பின்னாடி ராமாயணத்தை எழுதினவங்க அனுமாரை பெருமைப்படுத்துகிற விதமாக இப்படியெல்லாம் சிலதை சுவாரஸ்யமாக சேர்த்து எழுதினாங்களே தவிர வால்மீகி முனிவர் அப்படி எதுவும் சொல்லலை சரியா கதையை தொடரலாம் ராவணன் இப்படி கட்டளை ராட்சச வீரர்கள் ஹனுமார அரண்மனையிலேருந்து வெளியே இழுத்துக்கிட்டு போனாங்க ஹனுமாரோட வாலில் பழைய துணியெல்லாம் சுற்றி அதில் நிறைய எண்ணெயை ஊற்றி கொளுத்தி விட்டாங்க அப்படியே அவரை தர தர தரன்னு வீதி வழியாக ஊர்வலமாக இழுத்துக்கிட்டு போனாங்க அதை வேடிக்கை பார்க்க ஊரில் இருக்கிற குழந்தைங்க பெண்கள் வயசானவங்கன்னு வீதிகளில் நிறைய பேர் கூடிட்டாங்க ஹனுமார் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாரு எந்த நிமிஷத்தில் வேணும்னாலும் நான் இந்த கட்டுகளை அறுத்துக்கிட்டு இந்த ராட்சசர்களையும் அடித்து போட்டுட்டு தாவி பறந்து போயிட முடியும் ஆனாலும் கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் இந்த லங்கையோட கோட்டை கொத்தளங்கள் எப்படி இருக்குது அதோட பலம் எப்படி இருக்குன்னு ராத்திரி சரியாக கவனிக்க முடியல இப்போ பகல் வெளிச்சத்தில் நல்லா பார்த்துக்கிட்டு போக முடியும்ல இதுவும் நல்லதுக்கு தான் ராட்சஸர்கள் சங்கு கொம்பு இதெல்லாம் ஊதிக்கிட்டு தார எல்லாம் அடிச்சுக்கிட்டு பயங்கர குஷியாக எரியற வாளோட இருக்கிற ஹனுமாரை வீதி வீதியாக ஊர்வலமாக இழுத்துக்கிட்டு போகிறாங்க ஹனுமார் ஜாலியாக ஊரை வேடிக்கை பார்த்துக்கிட்டே வராரு சுத் தீ தோட்டம் இருக்கிற வீடுங்க அடுக்கடுக்கா நெருக்கமா வீடுங்க இருக்கிற வீதிகள் மக்கள் கூட்டம் நெறியற தெருக்கள் நார் சந்துகள் ராஜ வீதிகள் மாட மாளிகைகள் எல்லாத்தையும் கவனிச்சு பார்த்துக்கிட்டே ஹனுமார் நடக்கிறார் அசோகவனத்து ராட்சசிங்க சில பேரும் அவரை வேடிக்கை பார்க்குற கூட்டத்துல இருந்தாங்க உடனே அவங்க போய் சீத்தை கிட்ட ஏ சீத்தே சரி தெரியுமா உன்னை வந்து ரகசியமாக சந்திச்சதே அந்த செவந்த மூஞ்சி குரங்கு அதோட வாலில் நெருப்பை கொளுத்தி வீதி வீதியாக இழுத்துக்கிட்டு போகிறாங்க எங்கள் ராட்சசங்க அப்படின்னு சொன்னாங்க அது கேட்டதும் சீத்தைக்கு தாங்க முடியாத வேதனையாக போச்சு அவ உடனே கண்ணை மூடி கையை கூப்பிக்கிட்டு நெருப்புக்கு அதிபதியான அக்னி தேவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறா அக்னி தேவா நான் மனப்பூர்வமாக என் கணவருக்கு சேவை பண்ணியிருந்தேன்னா நான் கொஞ்சமாவது தவ வாழ்க்கை வாழ்ந்திருந்தேண்ணா நான் ஒரு பத்திவிரதையாக இருந்திருந்தேன்னா தயவு செஞ்சு ஹனுமாரோட வாளுக்கு குளிர்ச்சிய கொடு ராமருக்கு என் பேர்ல கொஞ்சமாவது கருணை இருக்குன்னா நான் கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணியிருந்தேன்னா தயவு செஞ்சு ஹனுமாரோட வாளுக்கு குளிர்ச்சியை கொடு ராமர் என்ன ஒழுக்கமே உருவானவளா அவரை பார்க்கவே சதா ஆசைப்படுறவளா இருக்கிறத நம்பினா தயவு செஞ்சு ஹனுமாரோட வாளுக்கு குளிர்ச்சிய கொடு அப்படின்னு கண்ணீர் விட்டு பிரார்த்தனை பண்ணா உடனே அக்னி தேவன் அவ பிரார்த்தனையை ஏத்துக்கிட்டதுக்கு அடையாளமா பழ பழனு தீ மாதிரி ஜொலிச்சு அவளுக்கு கண நேரம் காட்சி தராரு வாயுதேவன் ஹனுமாரோட வால்ல சூடே இல்லாத மாதிரி குளிர்ச்சியா காத்த வீசுறார் அங்க வீதியில நடந்துட்டு இருக்கிற ஹனுமார் யோசிக்கிறார் என்ன இது வால்ல நெருப்ப இவங்க விட்டும் சூடு எதுவும் உரைக்கவே இல்லையே வால்ல தீ இவ்வளவு பெருசா கொழுந்து விட்டு எரியுது ஆனா ஏதோ பனிக்கட்டிய வெச்ச மாதிரி இல்ல ஜில்லுன்னு இருக்கு இது என்ன அதிசயமா இருக்கு ராமரோட காரியமா நான் இதெல்லாம் செய்யறதுனால ஒருவேளை அக்னி தேவன் எனக்காக மனசிறங்கி இப்படி பண்றாரோ பண்ணுறாரோ இல்லை சீதாதேவியோட கருணைனாலையும் ராமரோட சக்தியாலையும் என் தந்தை வாயு தேவனோட அன்பாலையும் தான் நெருப்பு சுடலியோ அப்படின்னு நினச்சிக்கிறார் அவ்வளோதான் தனக்கு சுடவே இல்லைன்னு நினச்சதுமே அனுமாருக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு சிங்கம் மாதிரி உருமிக்கிட்டு ஜிவ்வுன்னு அவர் எம்பி குதிச்சு தன்னோட உருவத்தை சரசரசரன்னு பெருசாக்கிக்கிறாரு அப்படி பண்ணதும் அவர் மேல இருந்த கட்டெல்லாம் பட்டு பட்டுன்னு அருந்து போகுது அவர் தன்னோட உருவத்தை ரொம்ப சின்னதாக்கி கட்டெல்லாம் அவுத்து போட்டுட்டு வெளியில வந்து பழையபடி மலை மாதிரி பிரம்மாண்டமா உருவம் எடுத்துக்கிறாரு நகரத்தோட ஒரு கேட்ல இருந்த ஒரு இரும்பு தண்ட உருவி எடுத்து அதால தன்னை புடிச்சு இழுத்துட்டு வர ராட்சசர்களையும் கிட்ட இருந்த காவல் வீரர்களையும் துவம்சம் பண்ணார் அப்புறம் இருந்து ஒரே தாவா தாவி பக்கத்துல இருந்த ஒரு வீட்டோட கூரை மேல தாவி தன் வாளால அந்த வீட்டுக்கு நெருப்பு பத்த வைக்கிறார் அப்படியே ஒவ்வொரு வீட்டுக்கூரையா தாவி தாவி போய் அங்க இருந்த வீடு ஒவ்வொன்னா தீப்பிடிச்சு எரிய வைக்கிறார் அங்கிருந்து தாவி ராவணனோட முக்கியமான உறவினர்கள் படைத்தலைவர்கள் அதிகாரிகள் இவங்கெல்லாம் இருக்கிற வீதிக்கு போய் முதல்ல ராவணனோட மந்திரியான பிரகஸ்தனோட பெரிய மாளிகைக்கு நெருப்பு வச்சாரு அப்புறம் அடுத்தடுத்து ஒவ்வொருத்தனோட வீட்டோட உச்சிக்கு தாவி தாவி போய் வரிசையா எல்லாத்தையும் கொளுத்தி விடுறாரு ராவணனோட தம்பி கும்பகர்ணனோட வீடு அவனோட பசங்களான கும்பன் நிகும்பனோட வீடுன்னு ஒண்ணு விடல ஆனா பாருங்க அவரு நல்லவனான விபீஷணனோட வீட்டை மட்டும் கொளுத்தாம விட்டுடுறாரு அதுக்கடுத்தது ஹனுமான் ராவணனோட அரண்மனையையும் விடல அது மேலே ஏறி அங்கங்க அந்த அரண்மனையோட எல்லா பக்கத்திலையும் தீ வைக்கிறாரு இப்படி அவர் கொளுத்தி விட்ட தீ காத்தடிச்சு அக்கம் பக்கம் பல இடங்கள்லையும் பரவி வீதி வீதியா இலங்கை வீடுகள் எல்லாம் பத் கத்தி எரிஞ்சது ராட்சசர்கள் எல்லாம் பெண்டு பிள்ளைகளோட அலறிக்கிட்ட வீடுகளில் இருந்து தப்பிச்சு ஓடி வீதிக்கு வராங்க தீல கருகி சில பேர் இறந்தும் போயிடுறாங்க செல்வ செழிப்பும் தங்கமும் வெள்ளியும் ஜொலிக்கிற மாளிகைகள் எல்லாம் பத்தி எரியுது நெருப்புல தங்கமும் வெள்ளியும் உருகி வெளியில வழுஞ்சோடி வருது எங்க பார்த்தாலும் ஓலம் ஐயோ ஐயோ என் வீடு பத்தி எரியுது யாராவது ஓடி வந்து தண்ணி ஊத்தி அணைங்களே ஐயோ என் சொத்தெல்லாம் போச்சே தீ தீ வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க எல்லாரும் வெளியில ஓடிவாங்க அப்படின்னு கத்தல்கள் ஐயோ என்ன ஒரு பயங்கரமான வானரம் இது ஒருவேளை அக்னி தேவனே நேரம் வந்து இந்த கோர தாண்டம் ஆடுறானோ தேவேந்திரன் தான் இப்படி குரங்கு வேஷம் போட்டுக்கிட்டு வந்து நம்ம நகரத்தை கொடுத்து அழிக்கிறானோ இல்ல இது குபேரனா விஷ்ணுவா யமதேவனா காலதேவனா நமக்கு ஏன் இந்த கெட்ட காலம் வந்துச்சு அப்படின்னு பொலம்பி அழறாங்க நெருப்பு காத்துல வேகமா பரவுது பெரிய மலை மாதிரி ஆகாயம் வரைக்கும் தீயோட ஜுவாலை எகிறி பறக்குது காலங்காலமாக ராவணனோட அடக்குமுறைகளாலையும் அட்டகாசங்களாலேயும் அவதிப்பட்டு இருக்கிற வானுலக தேவர்களும் யட்சர்களும் கந்தர்வர்களும் கிண்ணறர்களும் சந்தோஷத்தோட இலங்கை மாநகருக்கு மேலே ஒண்ணா கூடி இலங்கை பத்தி எரியறத ஆனந்தமா பார்த்து ரசிக்கிறாங்க பலே ஹனுமான்னா ஹனுமான் தான் என்ன வேலை பண்ணிட்டாரு பாருங்க அப்படின்னு ஹனுமாரை பாராட்டி பேசிக்கிறாங்க ஹனுமார் அமைதியாக திரிக்கூடமலையோட மேல ஏறி நின்றுக்கிட்டு இலங்கை பத்து எறிகிறத வேடிக்கை பார்க்குறாரு காத்து அடிக்கிற வேகத்துல மரங்கள் சோலைகள் எல்லாம் பத்திக்கிட்டு எரியுது இலங்கையில நெருப்பு பற்றி எரியாத ஒரு இடம் கூட இல்லைன்னு தோணுது ஹனுமார் ஒரு நொடி கண்ணை மூடிக்கிட்டு ராமரை தியானிக்கிறார் அப்போ அவர் மனசுல திடீர்னு ஒரு பயம் பூதாகாரமா எழுந்து வருது அய்யயோ என்ன காரியம் பண்ணிட்டோம் இப்படி இலங்கை முழுக்க பத்து எரியுதே இந்த நகரத்துக்குள்ள இருக்கிற அசோகவனத்துக்குள்ள தானே சீதையும் இருக்கா அந்த அசோகவனமும் பத்துக்கிட்டு எரிஞ்சா சீதையோட கதி அதோ கதி தானே சே இலங்கை மேல எனக்கு இருக்கிற கோவத்தை இப்படி வெளிப்படுத்தி எல்லா இடங்களையும் கொளுத்திட்டு கடைசில நான் எந்த நோக்கத்துக்காக வந்தேனோ அதையே கெடுத்து குட்டிச்சோவராக்கிட்டேனோ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்றது இப்போ நிஜமாயிடுச்சே அட ஆண்டவா நான் இப்போ என்ன செய்வேன் சீதையும் நெருப்புல சிக்கி எரிஞ்சு போயிருந்தா என் நிலைமை என்ன ராமருக்கு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா அவர் சீதை இல்லாம உசுரையே விட்டுடுவாரே நான் கொளுத்துன நெருப்புல நானே விழுந்து உசுர விடுறது தான் சரியா இருக்கும் அப்படின்னு நினைச்சு ஹனுமார் நடு நடுங்குறாரு என்ன குழந்தைங்களா ஹனுமார் பயப்படுற மாதிரி ஏதாவது கூடமா நடந்திருக்குமா என்ன அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு உங்களுக்கு தெரியும் தானே ஆனால் ஹனுமாருக்கு வந்த பதட்டத்துல அவர் என்னென்னவோ பயங்கரமா கற்பனை பண்ணிக்கிறார் சரி அடுத்து என்ன ஆச்சுன்னு வர வாரம் பார்க்கலாம் அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க